பட்டாளம் சுரேஷ், டி விவேக் பாளையத்தையா மற்றும் ராயபுர தொகுதியினுடைய பொறுப்பாளர்கள் ஜெய்பீம் டி ராஜன் அவர்களையும், கே பி விஜயன் அவர்களையும், ராகேஷ் அவர்களையும், ஜெகன் அவர்களையும், சதீஷ் அவர்களையும், பிரவீன்குமார் அவர்களையும், தாமஸ் அவர்களையும், மணிகண்டன் அவர்களையும், இன்பராஜ் அவர்களையும், பாபு அவர்களையும், ஏழுமலை, கார்த்திக், ஜேம்ஸ், விஜய், ஆனஸ்ட், பெரியப்பு, சின்னப்பு, ராஜா, சரவணன், கோபி, முகமது பயாஸ், கில்டன், தினேஷ், ரூபன், சாலினி, சூர்யா அவர்களையும், ஆர் கே நகர் தொகுதியினுடைய பொறுப்பாளர்கள் ஆர் அரவிந்த் அவர்களையும், ரமேஷ் அவர்களையும், பிரதிபா வழக்கறிஞர் பிரதிபா அவர்களையும், சந்திரசேகர் அவர்களையும், வேலன் அவர்களையும், சந்திரசேகர் அவர்களையும், குணசேகரன் அவர்களையும், பிரதீப் அவர்கள், அன்பு அன்பு அவர்களையும் மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கின்ற
எங்களுக்கு ஏற்பாடு செய்தார். மாயாவதி அவர்களை சந்தித்தோம். அதுபோல இப்படிப்பட்ட எந்த இடத்திலும் போன அதிகாரம் கிடைக்கல. நம்மள சொந்த சகோதரர்கள் கூட தலித் கிறிஸ்தவர்களுக்கு அதிகாரம் கொடுக்கல. அவர் சொன்னாரு, முஸ்லிம்கள் நான்கு சதவீதம் இடஒதுக்கீடு பெற்றது போல நீங்களும் அதை வாங்கிட்டு போயிருக்கலாம், நீங்க கோட்டை விட்டுட்டீங்கன்னு எங்களுக்கு அறிவுரை செய்தார். அது மட்டுமல்ல, பார்லிமெண்ட் தொகுதியில் தலித் கிறிஸ்தவர்கள் எங்களுடைய இயக்க தலித் கிறிஸ்தவ விடுதலை இயக்க தலைவர்கள் மேரிஜான் அவர்களை அரக்கோணத்திலும் ஆரோக்கியதாஸ் அவர்களை கடலூர் தொகுதியில் நிற்க வைத்து அழகு பார்த்த ஒப்பற்ற தலைவர் அண்ணன் கே எம் கே ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் உங்களோடு உங்கள் தத்துவார்த்த அந்த இலக்கை நோக்கி அம்பேத்கர் வழிய பாதையில் நாங்களும் உங்களோடு சேர்ந்து உங்கள் கரத்தை வலுப்படுத்துவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி மீண்டும் ஒரு முறை ஜெய் பீம் கலந்த வீர வணக்கத்தை ஆம்ஸ்ட்ராங் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர், உச்ச நீதிமன்ற வழக்கறிஞர் டாக்டர் பி ஆனந்தன் அவர்களை வடசென்னை மாவட்டத்தின் சார்பில் இந்த நிகழ்ச்சி ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கக்கூடிய அனைவரின் சார்பிலும் வந்திருக்கும் உங்கள் அத்தனை பேரின் சார்பிலும் வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம். ஜெய் பீம். நம்முடைய முதன்மை ஒருங்கிணைப்பாளர் பகுஜன் சமாஜ் கட்சி திருமதி ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களையும் வருக வருக என அன்புடன் வரவேற்று நிகழ்ச்சியினை நாம் நினைவேந்தல் நிகழ்ச்சியினை தொடங்கி அதன் பிறகு இங்கு பொதுக்கூட்டத்தை தொடர்ந்து நடத்துவோம் என்பதனை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
வடசென்னை மாவட்டத்தினுடைய அலுவலக துணை செயலாளர் பவானி அவர்களை
மாநில முதன்மை ஒருங்கிணைப்பாளர், நம்மை எல்லாம் அடுத்த கட்ட அரசியல் நகர்வுக்கு கொண்டு செல்லக்கூடிய நம்முடைய நம்முடைய தலைமை.
அன்பான தம்பிகளை விட்டு சென்றவரே, புத்தனின் பக்தரே, பாபா சாஹேப் சீடரே, பூவை மூர்த்தியாரின் தம்பியே, தன்மான சிங்கமே, தனித்தின தங்கமே, ஜெய் பீம் என்று சொன்னவரே,
ஜெய்பீம். நம்முடைய முதன்மை ஒருங்கிணைப்பாளர்
தொண்டர்களுக்கு அதிபர்
திருமதி ஆம்ஸ்ட்ராங் அவர்களும், மாநில தலைவர் வழக்கறிஞர் பி ஆனந்தன் அவர்களும், மாநில செயலாளர் திரு அவர்களும் மற்றும் மாநில பொறுப்பாளர்கள், வடசென்னை மாவட்டத்தினுடைய அனைத்து பொறுப்பாளர்கள், வருகை புரிந்தவர்கள் அத்தனை பேரும் இப்பொழுது சமத்துவ தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு மலரஞ்சலி செலுத்தி மெழுகுவர்த்தி ஏந்தி நினைவேந்தலை நிகழ்த்த இருக்கின்றோம்.
ஒழித்தது, சரித்திரம் படைத்தது, பெரம்பூரில் மன்னனாக வாழ்ந்தது, பொத்தூரில் தெய்வமாக உறங்குது.
அப்பா பேர் என்ன? ஆம்ஸ்ட்ராங்.
இன்னும் ஒருக்காமா? என் சாமி.
யாரை வரவேற்கும் பண்பாளர் நீதானே, எல்லோரும் படிக்க உதவி செய்தாயே, அன்பான மனைவியாம் பொற்கொடிய கலங்க விட்டு ஆசை மகள் சாவித்ரி பாயை மறந்துட்டு, அழகான உன் சிரிப்ப பார்க்கணும், அறிவான உன் பேச்சை கேட்கணும், மீண்டும் இந்த மண்ணில நீயும் பிறக்கணும், எங்களுக்கு தலைவனாக இருக்கணும். நீதி கெட்டு வீதியில போராட்டம் செஞ்சவரு, தேடி வந்த ஏழைக்கெல்லாம் வாரி அள்ளி தந்தவரு, அன்பால அதிகாரத்தை வென்றவரு, அன்பான தம்பிகளை விட்டு சென்றவரு.
சம.
இப்பொழுது ஒரு நிமிடம் நாம் சமத்துவ தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு நினைவேந்தல் மௌன அஞ்சலியை செலுத்த இருக்கின்றோம்.
ஜெய்பீம். சமரசமற்ற சமத்துவ சகோதரர் அண்ணன் திரு கே ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு ஒரு நிமிடம் நாம் மௌன அஞ்சலி செலுத்துவோம். ஜெய்பீம் என்ற சொல்ல தொடங்கியவுடன் நாம் மௌன அஞ்சலி செலுத்த ஆரம்பிப்போம். ஜெய்பீம். ஜெய்பீம்.
நம்முடைய முழக்கத்தினை வைக்க இருக்கின்றோம். எல்லோரும் ஒரு நிமிடம் முழக்கத்திற்கு நிற்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
என்ன ஆட்சி, என்ன ஆட்சி?
என்ன ஆட்சி?
எங்கள் தலைவர் சமத்துவ தலைவர்,
எங்கள் தலைவர் சமத்துவ தலைவர்,
எங்கள் தலைவர் சமத்துவ தலைவர்
சமத்துவ தலைவர்.
ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் கொலை வழக்கு, ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் கொலை வழக்கு,
அண்ணன் கொலை வழக்கு.
என்ன ஆச்சு, என்ன ஆச்சு,
என்ன ஆட்சி, என்ன ஆட்சி,
என்ன ஆச்சு, என்ன ஆச்சு?
என்ன ஆட்சி, என்ன ஆட்சி?
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசு, தமிழக அரசு.
என்ன ஆச்சு, என்ன ஆச்சு?
என்ன ஆட்சி, என்ன ஆட்சி?
என்ன ஆச்சு, என்ன ஆச்சு?
என்ன ஆட்சி, என்ன ஆட்சி?
ரெண்டு மாசம் முடிஞ்சு போச்சு.
ரெண்டு மாசம் முடிஞ்சு போச்சு.
தமிழக அரசை நம்பி நம்பி
தமிழக அரசை நம்பி நம்பி
மோசம் போச்சு, மோசம் போச்சு.
மோசம் போச்சு, மோசம் போச்சு.
கதை கதையாய் விடுகின்ற
கதகதையாய் விடுகின்ற
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
என்ன ஆச்சு, என்ன ஆச்சு?
என்ன ஆட்சி, என்ன ஆட்சி?
என்கோ ஏரி என்ன ஆச்சு?
என் கோரை என்ன ஆட்சி?
கொலை செஞ்சவன் சிறையில் இருக்கான்.
கொலை செய்தவன் சிறையில் இருக்கான்.
கொலை செய்தவன் சிறையில் இருக்கான்.
கொலை செய்தவன் சிறையில் இருக்கான்.
கொல்ல சொன்னவன் எங்கு இருக்கான்?
கொல்ல சொன்னவன் எங்கு இருக்கான்?
கொல்ல சொன்னவன் எங்கு இருக்கான்?
கொல்ல சொன்னவன் கங்கு இருக்கான்.
கண்டுபிடிச்சும் மனம் இல்லையா?
கண்டு பிடிக்க மனம் இல்லையா?
கண்டுபிடிச்சும் மனம் இல்லையா?
கண்டு பிடிக்க மனம் இல்லையா?
கைது செய்ய துணிவில்லையா?
கைது செய்ய துணிவில்லையா?
கைது செய்ய துணிவில்லையா?
கைது செய்ய துணிவில்லையா?
என்ன ஆச்சு, என்ன ஆச்சு?
என்ன ஆட்சி, என்ன ஆட்சி?
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசு, தமிழக அரசு,
என்ன ஆச்சு, என்ன ஆச்சு?
என்ன ஆட்சி, என்ன ஆட்சி?
காவல் நிலைய அருகினிலே,
காவல் நிலையம் அருகினிலே,
காவல் நிலையம் அருகினிலே
காவல் நிலையம் அருகினிலே
பிஎஸ்பி தலைவர் படுகொலை.
பிஎஸ்பி தலைவர் படுகொலை.
பிஎஸ்பி தலைவர் படுகொலை.
பிஎஸ்பி தலைவர் படுகொலை.
சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்தும்,
சட்ட ஒழுங்கு சீர்குலைந்தும்,
சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்தும்
சட்ட ஒழுங்கு சீர்குலைந்தும்
தமிழக அரசு அமைதி நிலை.
அசலி அரசு இல்லை.
தமிழக அரசு அமைதி நிலை.
சமதி அரசு அமைதி நிலை.
யாருடைய அழுத்தம், யாருடைய அழுத்தம்?
யாருடைய அழுத்தம், யாருடைய?
சமத்துவம் பிறந்தது, சட்டத்தை படித்தது, சாதியை ஒழித்தது, சரித்திரம் படைத்தது, பெரம்பூரில் மன்னனாக வாழ்ந்தது, புத்தூரில் தெய்வமாக உறங்குது. எல்லோரும் வர வைக்கும் பண்பாடர் நீதானே, எல்லோரும் படிக்க உதவி செய்தாயே. அன்பான மனைவியா பொற்கொடியை கலங்க விட்ட ஆசை மகள் சாவித்ரி பாயை மறந்துட்டு அழகான ஓ சிரிப்ப பார்க்கணும், அறிவான ஓ பேச்ச கேட்கணும், மீண்டும் இந்த மண்ணில நீயும் பிறக்கணும், எங்களுக்கு தலைவனாக இருக்கணும். நீதி கெட்டு வீதியில போராட்டம் செஞ்சவரே, தேடி வந்த ஏழைக்கெல்லாம் வாரி அள்ளி தந்தவரே, அன்பான அதிகாரத்தை வென்றவரே, அன்பான தம்பிகளை விட்டு சென்றவரே.
ஜெய் பீம்.
துவங்கினார்கள் என்பதனை பதிவு செய்கின்றோம். அது மட்டுமல்லாமல் சமத்துவ தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவராக பொறுப்பேற்றவுடன் முதல் முறையாக நடத்தப்பட்ட பொதுக்கூட்டம் தேர்வு செய்யப்பட்ட இடம் இந்த இடம். இந்த இடத்திலே தான் அவர் தலைமை பொறுப்பு ஏற்றவுடன் ஒரு பொதுக்கூட்டத்தினை நடத்தி இந்த இடத்திலே அவர் பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய பிரச்சாரத்தை துவங்கினார்கள். அதே போல் அந்த வருடத்திலே பெகன்குமாரி மாயாவதி அவர்களுடைய பிறந்த நாளில் ஒரு மாபெரும் இரத்த தான முகாமினை நடத்தி கிட்டத்தட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட இரத்த தானம் கொடுக்கப்பட்ட இடம் இதோ இங்கே இருக்கக்கூடிய சமூக நலக்கூடம். அது மட்டுமல்லாமல் அதோடு மட்டுமல்லாமல் சமத்துவ தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் தலைமையிலே கவுன்சிலர் தேர்தல் இரண்டாயிரத்தி பதினொன்னிலே நடைபெறும் பொழுது ஒட்டுமொத்த கவுன்சிலர்களையும் இங்கே உட்கார வைத்து அறிமுகப்படுத்தி இந்த இடத்திலே தான் அறிமுக கூட்டத்தை நடத்தினார்கள். அதை இந்த நேரத்திலே பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம்.
பல துண்டுகளாக உடைந்துவிடும் என்ற கற்பனையில் படுகொலை செய்யப்பட்ட தலைவருக்கு பின் இதோ நான் இருக்கிறேன் என்று சொல்லி ஒரு ராணுவ தளபதியாக இந்த இயக்கத்தை முன்னெடுத்து செல்கிற மாநில தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் உச்ச நீதிமன்றத்தினுடைய வழக்கறிஞர் ஆனந்தன் அவர்களே, மாநில ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய அண்ணன் தாஸ் அவர்களே, மாநில பொதுச்செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் புழல் இரா பெரியார் அன்பன் அவர்களே, எனக்கு முன்னால் உரை நிகழ்த்தி இருக்கிற மாநில பொறுப்பாளர்களே, மத்திய சென்னை, தென் சென்னை, வட சென்னை, திருவள்ளூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம் போன்ற பல்வேறு பகுதியிலே இருந்து வருகை தந்து இந்த நினைவேந்தல் கூட்டத்தை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற மாவட்ட மாநில பொறுப்பாளர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் ஜெய்பீம் கலந்த வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன்.